ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think your self big. எதற்கும் எவருக்கும் சளைத்தவரல்ல, உலகை வெல்ல உன்னாலும் முடியும். நான் உங்கள் Rajabaron. நடந்து முடிந்த தேர்தலில் ரிசல்ட் வந்து வந்தாச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மக்களுடைய முடிவு என்னவா இருந்திருக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த விட மக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. ரைட், சூப்பர், நல்லா இருக்கு. எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்க, தேசிய கட்சிகள் மொத்தமாக ஆக்கிரமிக்கும்னு நினைச்சாங்க. ஆனால் தேசிய கட்சிகள் வந்து மொத்தமாக ஆக்கிரமிக்காம அந்தந்த மாநில கட்சிகள் வந்து வெற்றி அடைஞ்சு, அது கூட்டணி கூட்டணி கட்சிகள் தான் இருந்தாலும் மாநில கட்சிகளுக்கு மக்கள் அதிக அளவு வாக்களிச்சுக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் திமுக நாற்பது இடங்களை அடிச்சு நொறுக்கியிருக்கு. சூப்பர், வாழ்த்துக்கள். பிஜேபி இன்னும் இன்னும் ஆட்சி அமைக்கிறத பத்தி இன்னும் முடிவு வரல. நிதிஷ்குமார்னு ஒருத்தரை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க, தெரியுமில்ல உங்களுக்கு. அவருடைய இது எங்க போகுதோ, மேபி அவர் வந்து காங்கிரஸுக்கு போய் சேர்ந்தாரு அப்படின்னா மொத்த இதுவும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய சின்ன சின்ன கட்சிகள், ஏன்னா தனிப்பெரும்பான்மை அடையலை. தனிப்பெரும்பான்மையில இப்போ பிஜேபி வந்து வந்திருந்து அப்படின்னா உடனே ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த தடவை என்ன அப்படின்னா தனிப்பெரும்பான்மை இல்லை, அங்கங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகள் ஆக்கிரமிப்பு பெற்றிருக்கிறதுனால கூட்டணி வந்து அமைச்சு ஆட்சி அமைப்பது கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. ஆனா இந்த தடவை நடக்கக்கூடிய ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, ஒருவேளை பிஜேபி தனிப்பெரும்பான்மை அமைஞ்சிருந்து அப்படின்னா அந்த கட்சி என்ன சொல்லுதோ அதுதான் எல்லா இடங்கள்லையும் நடக்கும். இப்ப அந்த கட்சி இல்லாம வேற கட்சிகள் வந்து ஜெயிச்சிருந்துச்சு. இப்போ எடுத்துக்கோமே, பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மையில ஆட்சி அமைச்சிச்சு. நிதிஷ்குமாருடைய அந்த இது வந்து அவர்களுக்கு தேவையில்லை. அப்ப என்ன பண்ணுவாங்க, நிதிஷ்குமார் வந்து இப்ப இங்க ஜெயிச்சிருக்காரு, ஆனா ஜெயிச்சிருக்கிறாரு ஆனா அவங்க வந்து அவங்க கூட இல்லை, அவங்க தனிப்பெரும்பான்மையில ஆட்சி அமைக்க போறாங்க. இப்போ ஒருவேளை நிதிஷ்குமார் தன்னுடைய அரசாங்கத்துல வந்து முக்கியமான தேவை இதை உடனே நிறைவேற்றிட்டாங்கன்னு கேட்காரு அப்படின்னா, தாரோம் தாரோம் என்ன அவசரம் அப்படிங்கிற ஒரு போக்கு தான் அங்க வந்து நிலவும். பொதுவாக அப்படித்தானே நிலவும். ஆனா இந்த தடவை என்ன ஆகி போச்சு, நிதிஷ்குமாருடைய சீட்டுகள் வந்து கண்டிப்பா தேவை. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுடைய சீட்டும் கண்டிப்பா தேவை. இப்போ இப்போ அமைக்கப்படுற கூட்டணியே என்ன மாதிரி அமைக்கப்படுது அப்படின்னா, ஆஹ் என்னது, இந்த சில நிபந்தனைகளுடைய உண்டான நிபந்தனைகளுடனான கூட்டணி. எங்களுக்கு இது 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 வேணும் அப்படிங்கிற நிபந்தனைகளுடனான கூட்டணி. இதை நீங்க மீறினீங்கன்னா நாங்க ஓடி போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு. அப்போ இந்த கட்சிகள், இப்போ சின்ன சின்ன கட்சிகள் வெற்றி பெற்றிருக்குல்ல, இந்த கட்சி மாநில கட்சிகள், இந்த மாநில கட்சிகளினுடைய துணை இல்லாம சென்ட்ரல்ல வந்து ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற காரணத்தினாலும், வருங்காலம் இந்த கூட்டணிகளோட தான் இந்த அஞ்சு வருஷத்தையும் ஓட்டணுங்கிற காரணத்தினாலும், இந்த ஆனால் அந்த கட்சிகள் வந்து வைக்கிற டிமாண்டை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுக்கவே ஆகணும். இப்போ எங்களுக்கு வந்து நிதி இவ்வளோ வேணும் கண்டிப்பாக தாங்கன்னா முடியாது, வரும்போது வரும்லாம் சொல்லவே முடியாது. சரிதானா? தந்தா அவன் ஒரே வார்த்தை சின்ன தொட்டதுக்கெல்லாம் சொல்லுவான், தந்தாவும் கூட இருப்பேன் இல்லைன்னா பிச்சுட்டு போயிடுவேன், தந்தா இருப்பேன் இல்லை பிச்சுட்டு போயிடுவேன் அப்படி சொல்லுவான். ஆமாம், இது இது பொதுவான முறை தானே. அந்த முறையில் பார்க்கும்போது அந்த கட்சி அந்தந்த இந்த மாநில கட்சிகள் ஜெயிச்சிருக்கல அந்த மாநிலங்களுக்கு இந்த இடம் ப்ளஸ்ன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து. ஓகேவா? டன்னு. சிலர் சொல்ல மாதிரி அரசியலில் பெரிய புரிதல் உள்ள அரசியலில் கடந்து உழந்த ஆட்கள்லாம் நம்ம கிடையாது. நம்ம மேலோட்டமாக வெளியே உள்ள விஷயங்களை வச்சு தான் நம்ம பேச போகிறோம். டன்னு. இப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம பேசணும்னா இப்போ திமுக வந்து இங்கே நாற்பது இடங்களை அடிச்சு நொறுக்கியிருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், அருமை. மக்கள் வந்து திமுகவுக்கு தேர்ந்து, ஏன்னா மக்களுடைய தீர்ப்பை நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. சரிதானா? மக்களுடைய மனசுல என்ன இருக்குதோ அவங்க யாருக்கு நியாயப்படி தான், அவங்க நியாயப்படி தானே போயிருக்கும். ஓகே, யாருப்பா அது இவ்வளவு சவுண்டா? ஓகே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படிங்கிற முறையில, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அந்த முறையில மக்களுடைய தீர்ப்பை நம்ம மதிக்கணும். கா திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நான் எங்க இடத்துல யார் விஜயதாஸ் வசந்த் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு, அவரை நான் போன தடவை பார்க்கணும்னு நினைச்சேன், முடியவே இல்லை. இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு டைமாவது போய் பார்த்து ஒரு ஒரு மோட்டிவேஷனல் இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு. நல்ல மனுஷன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எடுக்க முடியல, நெருங்கவே முடியல. ஓகே, டன்னு. அதுக்கப்புறம் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து அவருக்கு வீசின அலைக்கு வந்து நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா பெரிய அளவில் ஜெயிப்பாரு, அவர் இடத்துலயாவது அவர் கண்டிப்பாக ஜெயிப்பாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அவரு பெரிய அளவில் ஓட்டுகள் நாலாயிரம் ஓட்டுகளா என்னவோ தான் எடுத்திருக்காரு போல, பெரிய அளவு ஜெயிக்கல. அடுத்தது நாம் தமிழர் கட்சிக்கு வந்தா உங்க ஹீரோ தோத்துட்டாரா அப்படின்னு கேட்டா, நான் முதையே சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சிக்கு நமக்கு ஓப்பன் இதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய கொள்கைகள் நல்லா இருக்குது. பின்ன வெளியில இருந்து பார்ப்போம், இன்னும் யார் யாரெல்லாம் என்னென்ன கொள்கைகளை கொண்டு வராங்கன்னு தெரியல. இப்போதைக்கு உங்க கொள்கைகள் நல்லா இருக்குது. அந்த ஒரு இதுல என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க சீமானுடைய தம்பியான, அதுக்கு நானே பதில் சொன்னேன், சீமானுக்கும் தம்பி தான், அண்ணாமலைக்கும் தம்பி தான், ஆஹ் உதயநிதிக்கும் தம்பி தான். என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் மூணு பேருமே என்னோடையும் வயசுல மூத்தவங்க, அப்போ அவங்கள தான் அண்ணன் தான் எடுக்க முடியும். அங்கிள்னு கூப்பிடுற அளவுக்கு அவங்களுக்கு வயசு இல்லை, அண்ணன்னு கூப்பிடுற அளவுக்கு உள்ள வயசு தான். அதனால அண்ணன்னு கூப்பிடுறேன். ஓகே டன். அவங்க நமக்கு அண்ணன் தான், எல்லாருமே அண்ணன் தான். எல்லாருடைய கொள்கையும் நல்லா இருந்தா, எல்லாரும் நல்லா செஞ்சா சந்தோஷம் தான்ப்பா. ஓகே டன்னு. இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் இதுல சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நல்ல ஓட்டு வாங்கியிருக்கு. ஓகே, எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு. அதுவும் இந்த தேர்தலில் அவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு வரும்னு சத்தியமா நானே எதிர்பார்க்கல. என்ன காரணம் தெரியுமா? இது வந்து சென்ட்ரல் பிரைம் மினிஸ்டருக்கான ஒரு, அதாவது மத்திய அரசுக்கான ஒரு ஓட்டு. சரிதானே? மத்திய அரசுக்கான ஒரு எலெக்ஷனு. இந்த எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி நமக்கு வந்து எப்படி இருக்குது, ஒரு மாநிலத்துக்கான கட்சியா இருக்குது. அந்த கட்சிக்கு தேர்ந்தெடுத்து பெரிய அளவுல வெற்றி பெற செய்வாங்கிற நம்பிக்கை எனக்கு பெருசா இல்லை. மே சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா மக்கள் வந்து பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சீட்டாவது கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, பார்க்கலாம். அதுவும் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு தெரியல. அப்போ அவங்க கொள்கைகள் சரியா இருக்கான்னு தெரியல. அப்போ அவங்க கட்சியில என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது. நமக்கு எதுவுமே நம்ம கையில இல்லை. அப்போ மக்களுடைய தீர்ப்பும் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரிய போறது இல்லை. அதனால இப்போதைக்கு அவங்க நல்ல ஓட்டு எடுத்திருக்காங்க. எல்லா தொகுதியிலுமே லேக்ஸ் கணக்குல ஓட்டு எடுத்திருக்கிறது வந்து வாழ்த்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் உண்மையிலேயே. அப்போ யங் ஜென்ரேஷனுடைய ஓட்டுகள் தான் நிறைய வந்திருக்கதாகவும் கேள்விப்பட்டேன். வாழ்த்த வேண்டிய விஷயம். ஓகே, இவ்வளவு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்காங்க. பெரிய அளவில் காசு ரொட்டேஷன் ஆகலை. எல்லாமே இருந்த தொண்டர்களுடைய உழைப்பு, அந்த இருந்த பசங்களுடைய உழைப்பு, அந்த உழைப்புல இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு எடுத்திருக்கிறது வந்து கிளாப் பண்ண வேண்டிய விஷயம். டன்னு. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஓட்டில் இவங்க இவங்க இவங்களெல்லாம் மார்க்லாம் எடுத்திருக்காங்க. மெயினான ஆட்களை நம்ம எல்லாம் பேசிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேசணும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கவுன்சிலர் ஒரு பையன் வந்து என்ன சொல்றான், ஏன்பா நீங்க இருக்கிற ஏரியா உங்க ஏரியா உங்க ஏரியாவை சுத்தமா வைக்கிறதுக்கு தானே உங்களுக்கு, அதை சுத்தமா வைக்கிறதுக்கு ஒண்ணு வைக்க முடியாதா? அந்த டைலாகே எப்படி வருது, வைக்க முடியாது அப்படின்னா வைக்க முடியாதா. அந்த லேடி சொல்றது அந்த டைலாக் சூப்பரா செம்ம சொல்றாக்கா கூட இப்படி சொல்லுவாங்களான்னு தெரியல, வைக்க முடியாதடா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு லேடி இன்னொரு அம்மா வந்து வராங்க. வரும்போது இந்த விஷயத்த கேட்க வராங்க. ஆமா அவன் சொல்ற சரிதானப்பான்னு கேட்க வராங்க. நீ எனக்கு ஓட்டு போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை ஐயோ அந்த கூட இருந்தவர் வந்து ஏற்று அந்த அம்மாவிட்ட ஏதோ பேச போறாரு, நீ எனக்கு ஓட்டு போட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாரு. அப்போ அந்த பையன் வந்து உள்ள போகும்போது அந்த பையன் இப்படி ரொம்ப ஒல்லியா லீனா இருக்கான்னா டக்குன்னு ஒரு அட்டி, யாரா இருந்தாலும் அப்படிதான் அடிப்பாங்க போல. அப்போ இந்த விஷயத்த பார்க்கும்போது தான் நான் எப்பவும் எல்லாருக்கும் உணர்த்துற ஒரு இதுக்கு நான் போறேன். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம ஊர்ல உள்ள ஒரு கவுன்சிலர் கூட கவுன்சிலரை கூட நம்மளால கேள்வி கேட்க முடியாது. சரிதானா? நம்ம ஊர்ல உள்ள ஒரு கவுன்சிலரையோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரையோ கூட அவங்க வேலையை அவங்க செய்யலைன்னு நம்மளால கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் நம்ம பாதிப்புக்கு உள்ளாவோம். ஓகே, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், மக்களாட்சி மலர வேண்டும். மக்களாட்சியில என்ன நடக்கணும்? மக்களால தங்களுக்கு தேவையான விஷயத்த கேட்டு பெற முடியணும், போராடி பெறக்கூடாது. போராட்டம்னு ஒண்ணு நடந்து ஒரு விஷயம் கிடைக்குதுனாலே அது மக்களாட்சி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்காங்க, மக்களுக்காக மக்களால் மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. நமக்கு தேவையான வேலைகளை நான் ஒருத்தன், எனக்கு ஒருத்தனுக்கு ரோடு தேவை, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரோடு தேவை, நாங்கள் எல்லாரும் தனித்தனியா ரோடு போட முடியாது. எங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி தனித்தனியா பண்ண முடியாது. எங்களுக்கு ஒரு ஒரு கட்டமைப்பு தேவைன்னா நாங்கள் தனித்தனியா பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்றோம்.
ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணி அதுல இருந்து நம்ம டேக்ஸ் கட்டி எல்லாம் இது பண்ணி நம்மளே நம்ம கூட இருந்து நம்ம நமக்கு வேலை செய்யறதுக்காக ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறோம். அது ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் சரி, கவுன்சிலரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, நமக்கு வேலை செய்யறதுக்காக இவங்களை நாம என்ன செய்யறோம், தேர்ந்தெடுக்கிறோம். அதுவும் இவங்க யாரு, நம்ம வேலை செய்யறதுக்காக இன்னும் நியமிக்கப்பட்டிருக்க சில பர்சன்ஸை மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக, அவங்கள அதிகாரம் பண்றதுக்காக, அவங்கள அதிகாரம் பண்ணி சரி பண்றதுக்காக, மக்கள் அதிகாரம் பண்றதுக்காக இல்லை, நம்ம வேலைகளை செய்யறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்க அதிகாரிகளையும் வேலையாட்களையும் மேற்பார்வையிட்டு நமக்கான வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம கூட இருந்து நாம தேர்ந்தெடுக்கிற நம்ம தோழன், நம்ம சகோதரன் தான் யாரு, இந்த ஊராட்சி மன்ற தலைவர், councillor, M L A, M P, prime minister, chief minister எல்லாம். அப்போ அவங்க நமக்கு யாரு, நம்மளுடைய வேலைக்காரர்கள் தான். மக்களாட்சியில யாரு வந்து ஹெட்டு, யாருக்கு வந்து அதிகாரம் அதிகம், யாரு வந்து அங்க தலைவர்கள் அப்படின்னு பார்க்க போனா மக்களாட்சியில மக்கள், அதாவது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்கள் தான் யாரு, தலைவர்கள், அவங்க தான் முதலாளி. அப்போ ஒரு முதலாளியால தனக்கு தேவையான வேலையை ஏன்பா அந்த வேலை நடக்கலாம்னு கேட்கணுமா, கேட்க கேட்க முடியணுமா, முடிய கூடாதா? முடியணும். அது முடியல அப்படிங்கிற போது அங்க மக்களாட்சி நடக்குதா? இல்ல. அப்படி நம்ம கேட்கும் போது ஒன்லே அது கொஞ்சம் முன்ன பின்ன நடந்தா கூட பரவாயில்ல, இல்ல செஞ்சு த சிலர் வந்து ஒரு ஹார்ஷா தான் பேசுவாங்கன்னு, ஆனா செஞ்சு தர முடியாதா அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த கவுன்சிலர் வந்து வேலையை விட்டு ஈஸியா அதை வந்து ரிசைன் பண்ணி போயிடுவாங்கன்னா அது நடக்காது. இந்த பையன் மேலதான் இன்னும் வந்து ஹார்ஷஸ் அதிகமாயிட்டே இருக்கும். இவங்க போனாலும் இன்னும் அடுத்த வரக்கூடிய கவுன்சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த இந்த பையனை டார்கெட் பண்ண தான் செய்வாங்க. இது எல்லா இடத்துலயும் காமனா நடக்கிற விஷயம்தான். அப்ப நம்ம கேட்கறது என்ன, யாரு வேணாலும் ஆட்சி அமைங்க, யாரு வேணாலும் என்ன வேணாலும் செய்யுங்க, அதை மக்களாட்சியா அமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வருங்காலம் நல்லதா இருக்கும். நாம யாருமே இதை வந்து யோசிக்கிறது இல்லை. நம்ம என்ன மாடு மாடு ஆடு மாதிரி மாதிரி தானே, இந்த கட்சின்னா இந்த கட்சி, இந்த கட்சினா இந்த கட்சி, இதையே பிடிச்சிட்டு அப்படியே போவோம். நமக்குன்னு ஒரு சின்ன சிந்தனை, சிம்பிளா திங்க் பண்ணி பாருங்க. நீ இன்னைக்கு ஒரு கட்சியில இருக்க, அந்த கட்சி ஆட்சியில இருக்கு, உனக்கு தேவையான வேலைகள் நடக்குது, டன். நாளைக்கு வேற கட்சி வந்துருச்சு, அன்னைக்கு உன்னால உனக்கு தேவையான வேலைகளை அந்த கட்சியில போய் செய்ய முடியல, எதிர்த்து கேள்வி கேட்க முடியல, அப்போ உனக்கு ஆதங்கம் வருதா? இவனுங்க என்ன ஆட்சி நடத்துறானுங்க, அதான் எதிர்கட்சி, இது ஆட்சியில இருக்கிறவன் ஒரு இது பண்ணும்போது இவன் கேட்க, இவனுக்கு தேவையான நடக்காத போது இவனுக்கு கோவம் வரும். அதே கட்சி மாறும்போது இப்படி. ஆனா மொத்தத்துல எல்லாருமே மக்களாட்சியை கொடுக்கணும், அதுக்கான வரமுறையை உருவாக்குவோம்னு உருவாக்குனாங்க அப்படின்னா வருங்காலமும் நல்லா இருக்கும், இந்த சமூ அந்த சமூகம் வேற லெவல்ல இருக்கும்.
மக்களாட்சி மக்களாட்சி மக்களாட்சின்னு நான் சொல்றது எனக்கு என் பார்வைக்கு மக்களாட்சிங்கிறது கொடுக்கப்படுதாங்கிறது இல்லை. உங்களுக்கு நான் இப்ப சொல்லும் போதே புரிஞ்சிருக்கும். மக்களாட்சியில மக்களாகிய நாம தான் முதலாளி, நாம தான் தலைவர்கள். நம்மளால நமக்கு தேவையான வேலை தேவைகளை வந்து கேட்டு பெற முடியும் தான் இருக்கணும். அந்த சகோதரன் கேட்டது தனக்கான வேலையை கூட இல்லை, மொத்த தொகுதி உங்க தொகுதியை நீங்க சுத்தமா வச்சிருக்கிறதுக்கு என்ன? பொதுவாகவே இப்ப நானுமே என் ஏரியாலேயே சுத்தமா வச்சிருக்கிறது என்னன்னு கேள்வி கேட்டா எனக்கு பிரச்சனை வரதான் செய்யும். அது ஏன் பிரச்சனை வருது? ஆனா வரக்கூடாது. அப்படி கேள்வி கேட்கப்படும் போது யாரு பயப்படணும்னா அந்த அந்த அதிகாரியோ இல்ல நம்ம தேர்ந்தெடுத்த கவுன்சிலரோ தான் பயப்படணும். அப்ப அதுக்கு என்னவா இருக்கணும்? மக்களாகிய, அதான் ஒரு ஓட்டு எதையும் மாத்தாது, ஒவ்வொரு ஓட்டும் எதுல எதை வேணாலும் மாத்துன்னு சொன்னோம்ல, அது மாதிரி மக்களாகிய நாம வந்து ஒன்னா இருக்கணும். இப்ப அந்த பையன் கேட்கும் போது எல்லாருமே அவனுக்காக ஸ்டாண்ட் ஆயிருக்கணும். ஆமா, அவன் கேட்டதுல தவறு இல்லை, நமக்காக பேசணும் ஒருத்தன், அவனுக்காக நம்ம எல்லாரும் ஸ்டாண்ட் ஆயிரணும் அப்படின்னா அந்த கவுன்சிலர் பயப்படும். இதே தான் ஒவ்வொரு ஏரியாலையும் மாறணும். ஒவ்வொரு ஏரியாலையும் உள்ள மக்கள் ஒன்னா இருந்தாங்க. இப்ப நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க ஒரு கவுன்சிலரை, நீங்க தானே செலக்ட் பண்ணீங்க, ஓகே டன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை உங்க ஏரியால ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதாவது உங்க தெருவுல மட்டும் இல்ல, பக்கத்து தெருவுக்காரனுக்கு ஒரு பிரச்சனைனா கூட அந்த ஏரியால உள்ள மொத்தமா நீங்க சேர்ந்து தானே ஒருத்தரை செலக்ட் பண்ணீங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நாம வந்து தேர்ந்தெடுத்த அந்த தொழில் சேவகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பயப்படுவாங்க. அப்போ இது மாறும். அப்போ சட்டத்தாலேயோ இதாலேயோ பெருசா மாத்த முடியாது, மக்களாகிய நம்மளால மாத்த முடியும். மக்களாகிய நம்மளால மக்களாட்சியை கொண்டு வர முடியும். அதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், ஒற்றுமை, சிந்தனை. ஒருத்தன் செய்யறது நல்லதா கெட்டதா, அவன் கேட்கறது சரியா தவறா, என் தெருவை சுத்தமா வச்சுக்கோங்கன்னு ஒருத்தன் கேட்கறது அதனுடைய பொறுப்பு யாருடையது? அந்த கவுன்சிலருடையது. அங்க உள்ள குப்பைகளை அள்ளுறதும், அங்க உள்ள சாக்கடையில உள்ள இதெல்லாம் இது பண்றது, அங்க உள்ள வேலையாட்களுடைய வேலை. அந்த அதை வந்து சீர் பண்ணி கொண்டு போறது, சரி பண்ண வேண்டியது அந்த கவுன்சிலருடைய வேலை. அதை இவங்க கேட்டிருக்கணும். அப்ப கேட்காத போது இந்த பையன் கேட்கறான், இது சரியா தவறா. இப்போ இதுக்காக நம்ம எல்லாருமே ஒண்ணு சேருவோம். நாளைக்கு நமக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை நாம மட்டும் கேட்கறோம்னா நமக்கு எவனுமே வரமாட்டான். இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் உள்ள மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்றதுக்காக ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்னா உண்மையாவே மக்களாட்சி மலருங்கிறது என்னுடைய எண்ணம். ஓகே ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.